அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் விளங்கப்படுத்துறான், அல்லாஹ் விளங்கப்படுத்துறான். அமல்லையும் அல்லாஹ் பார்ப்பான், அமல்லையும் அல்லாஹ் பார்ப்பான். மஸ்ஜித் அல் மலிக் நூர் நூருத்தீன் என்ற ஒரு மன்னர் மஸ்ஜித் கற்றார். பெரிய ஏற்பாடு, முழு நாடும் வேலை, எத்தனையோ வேலையாட்கள், எத்தனையோ நாள் திட்டங்கள் அழகாக கட்டினார். உலகிலே யாரும் இது மாதிரி ஒரு மஸ்ஜித் கட்டக்கூடாது என்ற நியத்தோடு, எண்ணத்தோடு, என்ற பேர் அங்கே பொதியப்பட வேண்டும் என்ற எண்ணத்தோடு மஸ்ஜித் கட்டி இவ்வளவு கோடியா கொட்டி, இதுக்கு பின்னால கனவு தெரியப்படுகிறது. மஸ்ஜித் நூர் என்று இருக்க வேண்டிய இடத்துல, மஸ்ஜித் நூருத்தீன் என்று இருக்க வேண்டிய இடத்துல மஸ்ஜித் உம்மில் ஹைர் என்று இஹ்லாஸ விளங்குவோம். இது கொஞ்சம் இந்த இது கிண்டர் கார்டன் சிலபஸ் அல்ல, இது இஹ்லாஸ விளங்குறேன். கொஞ்சம் டிகிரியா, கொஞ்சம் ஸ்டாண்டர்டா, அட்வான்ஸா, தரமா இருந்தா தான் இஸ்லாத்துல இஹ்லாஸ் விளங்கும். அன்புக்குரியவர்களே, அங்கே மஸ்ஜித் உம்மில் ஹைர் என்ற பெயரோடு இது அவருக்கு சொல்லப்படுகிறது. இது உன்னுடைய மஸ்ஜித் அல்ல, இது ஒரு தாயுடைய மஸ்ஜித், உம்முல் ஹைர் இந்த அம்மையாருடைய மஸ்ஜித். தேடுறார், எங்கவ என்ன நடக்குது? நான் செலவழிக்கு இன்னொருத்தருக்கு பெயரா, இன்னொருத்தருக்கு புகழா, இன்னொருத்தருக்கு இடமா? இல்ல. தேடி பார்த்தா சகோதரர்களே, கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சுபஹானல்லாஹ், ஒரு வயோதிபத்தாய் ஒரு குடிசைக்குள்ளே இருந்து கைது செய்யப்பட்டு மன்னருக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்த பதறுகின்றாள். மன்னரை, என்னை ஒன்று செய்துவிட வேண்டாம், நான் எதுவுமே தவறாக செய்யவில்லை, எனக்கு இந்த மஸ்ஜிதுக்கும் சம்பந்தமே இல்லை, நான் அந்த பெயர் பலகையை கலட்டவும் இல்லை, அது எனக்கு முடியாத செயல், நான் தகுதியற்றவள், என்னை விட்டு விடுங்கள் என்று கெஞ்ச, இல்லை, உனக்கும் இந்த மஸ்ஜிதுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கிறது. இல்லை மன்னரை, ஒரு நாள் வருகின்றேன், இந்த பக்கமாக வந்தேன். சுபஹானல்லாஹ், உலகிலே அழகான மஸ்ஜித் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது, அல்லாஹ்வுடைய மாளிகையை கட்டுறாங்களே, எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லையே. அப்படியே ஏக்கத்தோடு சென்று கொண்டிருந்த வேளையிலே அங்கே ஒரு கழுதை, மஸ்ஜிதுக்கு கல் இழுக்கும் ஒரு கழுதை, அந்த கழுதைக்கு தண்ணீர் தாகம், ஒரு கல்லுதான் வாங்கி கொடுக்க இயலாது எனக்கு, இந்த கழுதைக்கு தண்ணீர் கொடுப்போமே, அந்த கூலியாவது எனக்கு கிடைக்கட்டும். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் அந்த பெண்ணுடைய இஹ்லாஸை கபூல் செய்தான். முழு மஸ்ஜிதும் அந்த பெண்ணுடைய பெயரில் தான். மன்னர் அழுதார், தௌபா செய்தார். அந்த பெண்ணுடைய பெயரையே அந்த மஸ்ஜிதுக்கு சூட்டுங்கள், அது லில்லா, தூசி தூசி அல்லாஹ்வுக்கு என்று பெருமதியான அமல்ல, அஹ்லாக்ல, பழக்க வழக்கத்துல இஹ்லாஸி. அதைத்தான் சூரத்துல் பக்கரால அமல் இஹ்லாஸ் சொல்றது போல, சூரத்துல் பையினால் அமல் இஹ்லாஸ் சொல்றது போல, சூரத்துல் தஹர்ல அல்லாஹ் பேசுறான். ஜக்காத்துடைய, கொடையுடைய, மத்தவங்களோட பழகுறதுல ஏழை பணக்காரர் என்ற வித்தியாசத்தில் இல்லாம மனிதன் என்ற தன்மையோடு சலாம் அஸ்ஸலாம் அலைக்கும். உள்ளத்துல யார வச்சு எந்த ஒரு பெருமையும் இல்லை.
சுப்ஹான.